Welcome to jane quiz. இப்போ வந்து நம்ம நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி பார்க்க போகிறது லாஸ்ட் இயர் 2022 கேட்கப்பட்ட கேள்விகள் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேர்ச்சொல்லிற்குரிய வினையெச்சம் இடம்பெறாத இணையை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் கான் கண்ட. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. வாலியர். ஆன்சர் வாள். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். நெருப்பு. ஆன்சர் அனல் கனல். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான பொருளை கண்டறிக. ஆன்சர் கடல் பாம்புற்று. விலை விளை விழை போன்ற சொற்களுக்கு சரியான பொருள் வேறுபாட்டை தேர்வு செய்க. பொருளின் மதிப்பு உண்டாதல் விரும்பு. கீழ்கண்டவற்றுள் திசை சொற்களை கண்டறிக. ஆன்சர் சாவி ஜன்னல். சமுதாயம் என்ற வடசொல்லின் நேரான தமிழ் சொல். ஆன்சர் மண்பதை. பிழை திருத்தம். சந்திப்பிழை அற்ற வாக்கியங்களை கண்டறிக. பிற நாட்டு சிற்பங்களை காட்டிலும் தமிழக சிற்பங்கள் தனித்தன்மையுடன் திகழ்கின்றன. முன்பகுதி மட்டும் தெரியும்படி அமைக்கப்பட்ட சிற்பங்களை படைப்புச் சிற்பங்கள் எனலாம். ஆன்சர் 1 மற்றும் 3. உவமைக்கு ஏற்ற பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. தாமரை இலை போல. ஆன்சர் பற்றுதல் இன்றி. பொருந்தா இணையை கண்டறிக. பொற்றொடி வந்தால் உவமை தொகை. இது பொருந்தா இணை. சொல்லிற்குரிய பொருளை அறிக. பொம்மல். ஆன்சர் சோறு. பொருந்தா சொல்லை கண்டறிதல். குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள். ஆன்சர் முல்லை பாலை நிலங்கள். வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து பொருள் கூறு. விலை விலை. ஆன்சர் பொருளின் மதிப்பு உண்டாதல். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். கரிகாலன் கல்லணையை கட்டினான். ஆன்சர் செய்வினை வாக்கியம்.
கீழ்கண்டவற்றுள் செயப்பாட்டு வினைத்தொடர் எது என கண்டறிக. ஆன்சர் ஓட்டுநர் பேருந்தை இயக்கினார். பிறவினை சொற்றொடரை கண்டறிக. பூங்குழலி திருக்குறள் கற்பித்தாள். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். தூது இலக்கியம் சிற்றிலக்கிய வகையை சார்ந்தது. ஆன்சர் தூது இலக்கியம் எவ்வகையை சார்ந்தது? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். எங்கள் வீட்டில் தக்காளி இல்லை. ஆன்சர் உங்கள் வீட்டில் தக்காளி இருக்கின்றதா? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். திருக்குறள் 1330 குறட்பாக்களை கொண்டுள்ளது. ஆன்சர் திருக்குறள் எத்தனை குறள்பாக்களை கொண்டுள்ளது? அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. கிளி. ஆன்சர் கிளி, தேனி, தையல், மனிதன். பொருத்துக. உழைப்புக்கு கொடுப்பது, உரிமைக்கு கொடுப்பது, கவலைக்கு கொடுப்பது, பசித்தவனுக்கு கொடுப்பது. குறள், உணவு, கூலி, விடை. உழைப்புக்கு கொடுப்பது கூலி, உரிமைக்கு கொடுப்பது குறள், கவலைக்கு கொடுப்பது விடை, பசித்தவனுக்கு கொடுப்பது உணவு. Answer option D. சொற்களை ஒழுங்குபடுத்துக. முறையாக பண்டமாற்று வணிகம் தொடங்கியது. ஆன்சர் வணிகம் பண்டமாற்று முறையை தொடங்கியது. சொற்களை ஒழுங்குபடுத்துக. செயற்கை நுண்ணறிவு காலத்தில் இருக்கிறோம் இப்போது நாம். ஆன்சர் நாம் இப்போது செயற்கை நுண்ணறிவு காலத்தில் இருக்கின்றோம். பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான தொடரை தேர்ந்தெடு. ஆன்சர் மாலனை கந்தன் வீழ்த்தினான். இறந்த காலம். சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்கு. ஆடு சரியான சொல். ஆன்சர் குட்டி.
சொற்களை இணைத்து புதிய சொற்கள் அமைக்க. விளையாட்டு, பறவை, பாட்டு, திடல். ஆன்சர் விளையாட்டு திடல். சரியான எழுத்து வழக்கினை கண்டறிக. தேங்காய் விழுந்து மண்டை உடைஞ்சது. ஆன்சர் தேங்காய் விழுந்து மண்டை உடைந்தது. பேச்சு தமிழில் அமைந்த தொடரை தேர்ந்தெடு. ஆன்சர் அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும். பின்வரும் தொடர்களில் எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. ஆன்சர் காலையில் எழுந்து படித்தால் ஒரு தெளிவு கிடைக்கும். தனி சொல்லையோ தனி எழுத்தையோ விளக்கி காட்டும் போது. ஆன்சர் ஒற்றை மேற்கோள் குறி. குடந்தை என வழங்கப்படும் ஊர் பெயரை கண்டறிக. ஆன்சர் கும்பகோணம். ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. சரியான இணையை தேர்ந்தெடுக்க. திருச்சிராப்பள்ளி திருச்சி, புதுக்கோட்டை புதுவை, மயிலாப்பூர் மயிலம், நாகர்கோவில் நாகை. ஆன்சர் திருச்சிராப்பள்ளி திருச்சி. இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. எக்ஸ்பெரிமெண்ட். ஆன்சர் பரிசோதனை. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் செக். ஆன்சர் காசோலை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டு பொருத்துக. Cabinet, cultural, humanism, boundaries. எல்லை, மனிதநேயம், பண்பாடு, அமைச்சரவை. Answer option A. உடன்பட்டு கூறும் விடை என்பதை கீழ்கண்டவற்றுள் எந்த விடையை கூறலாம்? ஆன்சர் நேர்விடை. விடை எத்தனை வகைப்படும்? விடை வகைகள். ஆன்சர் 8.
அலுவல் சார்ந்த கலைச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. ஸ்டேப்லர். ஆன்சர் கம்பி தைப்பு கருவி. அலுவல் சார்ந்த கலைச்சொற்களை கண்டறிந்து எழுதுக. ரப்பர் ஸ்டாம்ப். ஆன்சர் இழுவை முத்திரை. அலுவல் சார்ந்த சொற்கள் கலைச்சொல் சரியான இணையை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஒளியன். ஒளியன். காவற்புரை என்றால் என்ன? ஆன்சர் சிறைச்சாலை. கூலம் என்பது எதை குறிக்கும்? ஆன்சர் தானியம். அணிகலன்களும் பொற்காசுகளும் உருவாக்கும் இடம் எது? ஆன்சர் அக்கச்சாலை. பாண்டிய மன்னரை வரவேற்ற இடம் எது? ஆன்சர் பாண்டியபுரம். நெல்லை நகரின் மேற்கே உள்ள ஊர் எது? ஆன்சர் பேட்டை. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஆன்சர் நான் வாங்கிய நூல் இது அன்று. ஒருமை பன்மை பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. ஆன்சர் பகைவர் நீவீர் அல்லீர். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆன்சர் அழுவம், உறவு நீர், கரையும், நெகிழி, சென்னி, மதலை. கெடுதல் என்ற தொழிற்பெயர் எவ்வாறு திரியும்? ஆன்சர் கெடு, கேடு. விகுதி பெறாத தொழிற்பெயர். ஆன்சர் கூத்து. Thank you for வாட்சிங்.